வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரசல்ஸை முற்றுகையிட்ட டிராக்டர்கள், விவசாயிகள் கடும் போராட்டம். மது அருந்தும் வயதை அதிகரிப்பது இளைஞர்களின் திறனை மேம்படுத்தும் சூரிச் பல்கலைக்கழக ஆய்வு. ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலிருந்தே வேகத்தை கண்டறியும் சூப்பர் ரேடார், ஸ்பெயினில் அதிரடி நடவடிக்கை. பிரித்தானியாவில் கடந்த எட்டு மாதங்களில் இல்லாத அளவு பணவீக்கம் சரிவு. சுவிஸில் பத்து மில்லியன் மக்கள் தொகை கட்டுப்பாடு பிரேரணை, புலம்பெயர்தல் தொடர்பிலான கோரிக்கை நிராகரிப்பு. ரஷ்யாவுக்கு தக்க பதிலடி கொடுப்போம், ஜெர்மன் சான்சலர் அதிரடி எச்சரிக்கை. புட்டினின் போர் நிதிக்கு சிக்கல், பண்டிகை காலத்தில் முடங்கிய ரஷ்ய நுகர்வோர் சந்தை. ஒன்பது வயது சிறுமி கொலை, இங்கிலாந்தில் பதினைந்து வயது சிறுவன் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். பிரசல்ஸை முற்றுகையிட்ட டிராக்டர்கள், விவசாயிகள் கடும் போராட்டம். ஐரோப்பிய ஒன்றியத்தின் மெர்கோசூர் வர்த்தக ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆயிரக்கணக்கான டிராக்டர்களுடன் விவசாயிகள் பெல்ஜியம் தலைநகரை முற்றுகையிட்டனர். தென் அமெரிக்க நாடுகளிலிருந்து மலிவான இறைச்சி இறக்குமதி ஆவதால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என விவசாயிகள் ஐரோப்பிய நாடாளுமன்றம் முன் திரண்டனர். இந்த போராட்டத்தினால் ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான்டர்லேயனின் அலுவலகம் மற்றும் சாலைகள் முற்றிலும் முடங்கின. ஐரோப்பிய தரக்கட்டுப்பாடுகள் இல்லாத வெளிநாட்டு பொருட்களுடன் தங்களால் போட்டியிட முடியாது என பல்வேறு நாட்டு விவசாய அமைப்புகள் குற்றம் சாட்டின. விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று இந்த சர்ச்சைக்குரிய ஒப்பந்தத்தை ஐரோப்பிய தலைவர்கள் கைவிட வேண்டும் என போராட்டக்காரர்கள் வலியுறுத்தினர். மது அருந்தும் வயதை அதிகரிப்பது இளைஞர்களின் திறனை மேம்படுத்தும் சூரிச் பல்கலைக்கழக ஆய்வு. மது அருந்துவதற்கான குறைந்தபட்ச வயதெல்லையை அதிகரிப்பது இளைஞர்களின் கல்வி செயல்திறன் மற்றும் மன ஆரோக்கியத்தை கணிசமாக மேம்படுத்தும் என சூரிச் பல்கலைக்கழகத்தின் புதிய ஆய்வு தெரிவிக்கிறது. கடந்த இருபது ஆண்டுகளில் ஸ்பெயினின் நான்கு பிராந்தியங்களில் மேற்கொள்ளப்பட்ட மது சட்ட மாற்றங்களை அடிப்படையாக கொண்டு இந்த விரிவான ஆய்வு நடத்தப்பட்டது. மது அருந்தும் வயதை பதினாறிலிருந்து பதினெட்டாக உயர்த்துவது இளைஞர்களின் அறிவாற்றல் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கான மிகச்சிறந்த மற்றும் செலவு குறைந்த வழியாக இருக்கும் என ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். குறைந்தபட்ச வயது வரம்பு உயர்த்தப்பட்ட பகுதிகளில் இளைஞர்களிடையே மது அருந்தும் பழக்கம் பதினான்கு சதவீதம் குறைந்துள்ளதுடன் பதற்றம் மற்றும் தூக்கமின்மைக்கான மருந்துகளை பயன்படுத்தும் வாய்ப்பும் பத்து சதவீதம் வரை குறைந்துள்ளது. தற்போது சுவிட்சர்லாந்தில் பதினாறு வயதுடையவர்கள் பியர் மற்றும் வைன் அருந்த அனுமதிக்கப்படும் நிலையில் அங்குள்ள இளைஞர்களின் மது நுகர்வு விகிதம் ஐரோப்பிய ஒன்றிய சராசரியை விட அதிகமாக இருப்பதாக கவலை தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலிருந்தே வேகத்தை கண்டறியும் சூப்பர் ரேடார் ஸ்பெயினில் அதிரடி நடவடிக்கை. அதிவேகமாக செல்லும் வாகனங்களை கண்டறிய ட்ரூ கேம் இரண்டு என்ற அதிநவீன லேசர் ரேடார்களை ஸ்பெயின் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய ரேடார்கள் சுமார் ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலிருந்தே ஒரு வாகனத்தின் வேகத்தை துல்லியமாக கணக்கிடும் திறன் கொண்டவை. ஓட்டுநர்கள் ரேடார் இருப்பதை உணர்ந்து வேகத்தை குறைப்பதற்கு முன்பாகவே இந்த கருவி தூரத்திலிருந்தே அவர்களின் வேகத்தை பதிவு செய்துவிடும். மிக தூரத்திலிருந்து படம் பிடித்தாலும் வாகனத்தின் எண் மற்றும் ஓட்டுநரை தெளிவாக காட்டும் உயர் ரக கேமராக்கள் இதில் பொருத்தப்பட்டுள்ளன. போக்குவரத்து விதிகளை மீறுவோருக்கு குறைந்தபட்சம் நூறு முதல் அதிகபட்சமாக அறுநூறு யூரோ வரை அபராதம் விதிக்கப்படவும் வாய்ப்புள்ளது. பிரித்தானியாவில் கடந்த எட்டு மாதங்களில் இல்லாத அளவு பணவீக்கம் சரிவு. பிரித்தானியாவின் பணவீக்க விகிதம் நவம்பர் மாதத்துடன் முடிவடைந்த ஆண்டில் மூன்று புள்ளி இரண்டு சதவீதமாக குறைந்துள்ளதாக அந்நாட்டின் தேசிய புள்ளி விபரவியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக அக்டோபர் மாதத்தில் மூன்று புள்ளி ஆறு சதவீதமாக இருந்த பணவீக்கம் பொருளாதார வல்லுநர்கள் கணித்திருந்த மூன்று புள்ளி ஐந்து சதவீதத்தையும் விட அதிகமாக குறைந்துள்ளது. உணவு மற்றும் குளிர்பானங்களின் விலைகள் கணிசமாக வீழ்ச்சியடைந்ததே பணவீக்கம் இவ்வளவு தூரம் குறைவதற்கு மிக முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. இந்த அதிரடி மாற்றத்தை தொடர்ந்து இங்கிலாந்து வங்கி தனது அடுத்த கூட்டத்தில் வட்டி விகிதங்களை குறைக்கக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே வலுவாக எழுந்துள்ளது. பணவீக்கம் குறைந்திருந்தாலும் கடந்த அக்டோபர் வரையிலான மூன்று மாதங்களில் நாட்டின் வேலையின்மை விகிதம் ஐந்து புள்ளி ஒரு சதவீதமாக அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றம் கட்டுக்குள் வர தொடங்கியுள்ளதால் இங்கிலாந்து வாழ் பொதுமக்கள் மத்தியில் இந்த அறிவிப்பு ஓரளவு நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது. சுவிஸில் பத்து மில்லியன் மக்கள் தொகை கட்டுப்பாட்டு பிரேரணை புலம்பெயர்தல் தொடர்பிலான கோரிக்கை நிராகரிப்பு. சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை பத்து மில்லியனுக்கு மேல் அதிகரிக்கக்கூடாது என்ற பிரேரணையை சுவிஸ் மக்கள் கட்சி முன்வைத்துள்ளது. புலம்பெயர்ந்தோர் வருகையாலேயே வீடமைப்பு தட்டுப்பாடு, போக்குவரத்து நெரிசல் மற்றும் சுவிஸ் குடிமக்களுக்கான வேலைவாய்ப்பு பாதிப்புகள் ஏற்படுவதாக அந்த கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. இந்த கோரிக்கையை ஏற்கனவே நாடாளுமன்றத்தின் கீழவை நிராகரித்திருந்த நிலையில் தற்போது மேலவையும் அதனை முற்றாக நிராகரித்துள்ளது. புலம்பெயர்தலுக்கு எதிரான இத்தகைய கட்டுப்பாடுகள் நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்குமே தவிர பிரச்சினைகளை தீர்க்காது என நாடாளுமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த பிரேரணை தொடர்பாக எதிர்காலத்தில் பொது வாக்கெடுப்பு நடத்தப்படும் போது மக்கள் அதற்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டாம் என நாடாளுமன்றம் கேட்டுக் கொண்டுள்ளது. நாடாளுமன்றம் நிராகரித்த போதிலும் புலம்பெயர்தல் தொடர்பான கவலைகளால் சுவிஸ் மக்களிடையே இந்த பிரேரணைக்கு ஆதரவு அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது.
ரஷ்யாவுக்கு தக்க பதிலடி கொடுப்போம், ஜெர்மன் சான்சலர் அதிரடி எச்சரிக்கை. ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு மற்றும் தாக்குதல்களுக்கு ஜெர்மனி உரிய முறையில் பதிலடி கொடுக்கும் என ஜெர்மன் சான்சலர் ஃபிரெடரிக் மெர்ஸ் எச்சரித்துள்ளார். சமீபத்திய தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நேட்டோ ஒப்பந்தத்தின் ஐந்தாவது பிரிவு குறித்து தனது அணியினர் ஆலோசித்து வருவதாக கூறினார். நேட்டோ உறுப்பு நாடு ஒன்று தாக்கப்பட்டால் அது ஒட்டுமொத்த நேட்டோ அமைப்பின் மீதான தாக்குதலாக கருதப்பட்டு மற்ற நாடுகள் இராணுவ ரீதியாக பாதுகாப்பு வழங்க கடமைப்பட்டுள்ளன. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் சில நிபந்தனைகளை ஏற்க வேண்டியிருக்கும் எனவும், ஒரு கட்டத்தில் அவர் இதற்கு சரி என்று சொல்ல வேண்டிய சூழல் உருவாகும் எனவும் மெர்ஸ் குறிப்பிட்டார். உக்ரைனில் மற்ற நாடுகளின் படைப்புகள் நுழைவதற்கு புட்டின் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் ஜெர்மனியின் இந்த அறிவிப்பு சர்வதேச அரசியலில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. புட்டினின் போர் நிதிக்கு சிக்கல், பண்டிகை காலத்தில் முடங்கிய ரஷ்ய நுகர்வோர் சந்தை. உக்ரைன் மீதான போர் நான்காவது ஆண்டை நெருங்கும் வேளையில் ரஷ்ய மக்களின் வாங்கும் சக்தி குறைந்துள்ளதாக அந்நாட்டு மத்திய வங்கியின் அறிக்கை தெரிவிக்கிறது. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகை காலத்தில் பொதுவாக விற்பனை அதிகரிக்கும். ஆனால் இந்த முறை மக்கள் அத்தியாவசியமற்ற மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்க தயக்கம் காட்டி வருகின்றனர். போர் காரணமாக கூலி அதிகரித்திருந்த காலம் முடிவுக்கு வந்து தற்போது வருமானம் சீராக இல்லாததால் ரஷ்ய குடும்பங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க தொடங்கியுள்ளன. ரஷ்யாவின் போர் முயற்சிக்கு தேவையான நிதியை வழங்குவதில் முக்கிய பங்கு வகிக்கும் எண்ணெய் மற்றும் எரிவாயு வருமானம் கடந்த நவம்பரில் முப்பத்தி நான்கு சதவீதம் சரிவை கண்டுள்ளது. கடைகளில் தள்ளுபடி மற்றும் சலுகைகள் இருக்கும்போது மட்டுமே மக்கள் பொருட்களை வாங்குவதாகவும் மற்ற நேரங்களில் வாங்குவதை தவிர்ப்பதாகவும் விற்பனையாளர்கள் கூறுகின்றனர். ஒன்பது வயது சிறுமி கொலை, இங்கிலாந்தில் பதினைந்து வயது சிறுவன் கைது. இங்கிலாந்தின் வெஸ்டர்ன் சூப்பர் மேர் பகுதியில் ஆரியா தோர்ப்பு என்ற ஒன்பது வயது சிறுமி கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக பதினைந்து வயது சிறுவன் ஒருவனை ஏவான் மற்றும் சோமர்செட் போலீசார் கைது செய்துள்ளனர். வயது வரம்பு காரணமாக அந்த சிறுவனின் பெயர் வெளியிடப்படவில்லை. கைது செய்யப்பட்ட சிறுவன் இன்று பிரிஸ்டல் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். சிறுமியின் சடலத்தை பரிசோதனை செய்ததில் கத்தியால் குத்தப்பட்ட காயமே மரணத்துக்கு முதன்மையான காரணம் என்று கண்டறியப்பட்டுள்ளது. ஆரியா இரண்டு வாரங்களுக்கு முன்புதான் தனது ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடியுள்ளார். உயிரிழப்புக்கு முந்தைய இரவு கூட தனது நண்பர்களுடன் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் குறித்து உற்சாகமாக பேசியதாக உறவினர்கள் கண்ணீருடன் தெரிவித்துள்ளனர்.